வணக்கம். உண்மையின் எதிரொலி. இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள் என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
ஜேவிபி பொய் சொல்கிறது என்ற கருத்து நாட்டில் பரவுகிறது. பொய் சொல்லவில்லை என்பதை நிரூபிக்க உடனடி நடவடிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் உட்பட அமைச்சர்கள் பெருமளவில் பொய் சொல்வதாக சமூகத்தில் பரவி வரும் கருத்து பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த கட்சியின் உயர்மட்ட குழுக்களிடையே கலந்துரையாடப்பட்டுள்ளது. அந்த நிலைமையை உடனடியாக சரி செய்ய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதன்படி அரசாங்கம் பொய் சொல்கிறது என்ற குற்றச்சாட்டுக்கு பதிலடியாக கடந்த காலங்களில் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் வெளியிட்ட பொய்யான அறிக்கைகள் குறித்து அதிக கவனம் செலுத்தி பிரச்சாரம் செய்யவும், அவை அதிகமாக வெளிப்படும் விதமாக கருத்துக்களை தெரிவிக்கவும் கட்சியின் பேச்சாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டங்களிலும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதும் மிகவும் கவனமாக கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று தேர்தல் வேட்பாளர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் கடுமையாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் அதிகமாக முன்வைக்கப்படும் இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் திட்டமும் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வரவிருக்கும் தேர்தலுக்கு பின்னர் ஊடக சந்திப்புகளுக்கு புதியவர்களை அனுப்புவதை முடிந்தவரை குறைத்து அது தொடர்பாக அனுபவம் வாய்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுவை மட்டும் அனுப்பவும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
மக்கள் நம்பிக்கையினை வீணடித்தது ஜேவிபி சஜித் பிரேமதாச. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் ஜேவிபிக்கு பெருவாரியான வாக்குகள் அளித்த மக்கள் தற்போது ஏமாற்றம் அடைந்துள்ளனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். மாத்தளை லகுகல தொகுதியின் நவ்லா பகுதியில் நடைபெற்ற மக்கள் கூட்டத்தில் அவர் இவ்வாறு கூறினார். அக்கூட்டத்தில் அவர் மேலும் பேசியதாவது: நமது சமூகம் கொள்ளையர்கள், கொலைகாரர்கள் மற்றும் காட்டுமிராண்டித்தனமான குற்ற கும்பல்களின் பிடியில் சிக்கியுள்ளது. பொது இடங்களிலும் வீடுகளிலும் வேலை செய்யும் இடங்களிலும் துப்பாக்கிச்சூடு நடக்கும் அளவுக்கு நாடு சென்றுவிட்டது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களின் பிடியில் சமூகம் சிக்கியுள்ளது. சட்டம் ஒழுங்கு இன்று இல்லை. சட்டத்தின் ஆட்சி சீர்குலைந்துள்ளது. காட்டுமிராண்டி சட்டம் கொலைகாரர்களின் சட்டம்தான் இன்று அமலில் உள்ளது. தேசிய பாதுகாப்பு பற்றி பாடம் எடுக்க பேசிய அரசாங்கம் இன்று தேசிய பாதுகாப்பு பற்றி பாடம் கற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த கொலைகார கலாச்சாரத்தை செயல்படுத்தும் பாதாள குழுக்களை ஒடுக்க அரசாங்கத்திடம் எந்த திட்டமும் இல்லை. இந்த பிரச்சினைக்கு பதில் சொல்ல அரசாங்கம் தவறிவிட்டது.
கிராமத்தை நாங்கள் உருவாக்குவோம். ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளாட்சி அமைப்புகளில் பெரும்பான்மையை வென்ற பிறகு ஒவ்வொரு பிரிவிலும் சிறிய கிராமத்திலும் சமூக மைய பாதுகாப்பு குழுக்களை அமைத்து சமூக மைய பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கி பாதுகாப்பு படையினர் மற்றும் மக்களுடன் இணைந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் திட்டத்தை செயல்படுத்துவோம். அந்த கடமையை ஐக்கிய மக்கள் சக்தி நாட்டிற்காக செய்யும். பொய் சொல்வதில் உலக கோப்பையை வென்ற அரசு. தற்போதைய அரசாங்கம் பொய் சொல்வதில் பெயர் பெற்றது. பொய் சொல்வதில் உலக கோப்பையை கூட வென்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் பொய் சொன்னவர்கள் இப்போது கிராம தேர்தலிலும் பொய் மேல் பொய் சொல்கிறார்கள். இவர்கள் வெற்றி பெற எந்த பொய்யையும் சொல்லும் திறமை கொண்டவர்கள். ஆட்சிக்கு வந்ததும் முப்பத்து ஐயாயிரம் பட்டதாரிகளுக்கு முதல் பட்ஜெட்டில் வேலை கொடுப்போம் என்றார்கள். ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அரிசி, தேங்காய், பால் பவுடர் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் விலை, பெட்ரோல் விலை, மின்சார கட்டணம் முப்பது மூன்று சதவீதம் குறைக்கப்படும் என்றார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. குறைந்தபட்சம் மக்களின் உப்பு தேவையை கூட சரியாக பூர்த்தி செய்ய அரசாங்கத்தால் முடியவில்லை. வறுமையை ஒழிக்க புதிய திட்டம் மற்றும் புதிய I M F ஒப்பந்தம் போடுவோம் என்றார்கள். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. விவசாயி ஆட்சியை அமைப்போம் என்றார்கள். ஆனால் உரமானியம் கூட சரியாக கொடுக்கவில்லை. ஜேவிபி அரசும் ஜனாதிபதியும் சொன்ன எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் விதித்த எதிர்வரி தொன்னூறு நாட்களில் ரத்து செய்யப்பட்டது. அரசாங்கம் மற்றும் ஜேவிபி அரசு எழுதிய கடிதத்தால் தான். டொனால்ட் ட்ரம்பின் வரியில் இருந்து நாட்டை காப்பாற்றியது ஜேவிபி என்று அரசாங்கத்தின் துணை அமைச்சர் ஒருவர் கூறுகிறார். இவை பொய். மேலும் நம் நாட்டில் இருந்து ஒரு தனி தூதுக்குழு சென்று பேச்சுவார்த்தை நடத்தியதாம். அது தொடர்பான கூட்டு அறிக்கை வெளியிடுவோம் என்றார்கள். ஆனால் இறுதியில் அப்படி ஒரு அறிக்கை கூட வெளியிடவில்லை. ஜேவிபி அரசுக்கு தேவையான அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் அமெரிக்க அரசு சம்பந்தப்படவில்லை. இவர்கள் பூமி பிளக்கும் பொய்களை சொல்கிறார்கள். எல்லா இடங்களிலும் பொய்தான். அநுரகுமார நாட்டின் ஜனாதிபதியா அல்லது ஜேவிபி ஜனாதிபதியா? இருபத்தி நான்கு மணி நேரமும் தினமும் பொய் சொல்லி இறுதியில் பொய் மேல் பொய் மக்கள் முன் அம்பலமான பிறகு அரசாங்கத்தின் கடைசி ஆயுதமாக ஜேவிபி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மட்டும் நிதி ஒதுக்குவதாக நாட்டை ஏமாற்றுகிறார்கள். ஜனாதிபதிக்கு மாகாண சபை மற்றும் உள்ளாட்சி சட்டங்கள் பற்றி கூட புரிதல் இல்லை. ஜனாதிபதி நாட்டின் தலைவராக இருக்க வேண்டியவர். ஆனால் இந்த ஜனாதிபதி தற்போது ஜேவிபிக்கு மட்டும் தலைவராக மாறி கட்சி சார்பு அறிக்கைகளை வெளியிடுகிறார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை சுமார் மூன்று மணி நேரம் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளித்தார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது அரச வங்கியின் நிரந்தர வைப்பு கணக்கிலிருந்து பணத்தை மீள எடுத்ததன் மூலம் அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி அளித்த வாக்குமூலம் குறித்து விளக்கம் பெறவே அவர் அழைக்கப்பட்டிருந்தார். வாக்குமூலம் அளித்த பின்னர் அங்கிருந்து வெளியேறிய ரணில் விக்ரமசிங்க தனது கட்சி அலுவலகத்தில் ஊடகங்களுக்கு இது குறித்து விளக்கம் அளித்தார்.
லஞ்ச ஒழிப்பு ஆணையம் வழங்கும் ஆவணங்கள் பல்வேறு தரப்பினருக்கு காட்டப்படுவதாக தான் அங்கு தெரிவித்ததாகவும் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மட்டக்களப்பு கூட்டத்தில் லஞ்ச ஒழிப்பு ஆணைய கடிதம் குறித்து கருத்து தெரிவித்ததை தான் சுட்டிக்காட்டியதாகவும் அவர் கூறினார். அரசாங்கத்தின் செலவுகளுக்காகவே பட்ஜெட் உள்ளது என்றும் அதன் மூலம் ஒதுக்கப்படும் நிதியை வங்கிகளில் வைப்பு செய்ய நிதி ஒதுக்கீட்டு சட்டத்தில் அனுமதியில்லை என்றும் அவர் கூறினார். அதன்படி பார்த்தால் அரசு பணத்தை புறக்கோட்டையில் உள்ள வட்டி முதலாளிக்கு கொடுத்துவிட்டு வட்டி பெறவில்லை என்று திரைசேரி செயலாளருக்கு வழக்கு தொடரலாம் என்றும் தான் சுட்டிக்காட்டியதாக அவர் தெரிவித்தார். அரசு நிதியை நிலையான வைப்பு கணக்கிலிருந்து எடுத்ததில் எந்த தவறும் தான் காணவில்லை என்று கூறிய அவர், தவறு அரசு பணத்தை வைப்பு செய்ததில்தான் உள்ளது என்றும் தான் ஆணைக்குழுவிடம் தெரிவித்ததாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
அப்போது லஞ்ச ஊழல் ஆணையத்தின் உள்தகவல்கள் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவை சென்றடைவது குறித்து முன்னாள் ஜனாதிபதி தனது கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். அநுரகுமார திசாநாயக்க கடந்த பதினோராம் திகதி மட்டக்களப்பில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பதினைந்தாம் திகதி லஞ்ச ஊழல் ஆணையத்திற்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இப்போது நான் பார்த்தேன் என்று ஒரு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணையம் வருடங்களை சாப்பிடுகிறது என்று கூறியதாக விக்ரமசிங்க சுட்டிக்காட்டினார். தான் லஞ்ச ஊழல் ஆணையத்திற்கு அனுப்பிய கடிதத்தை அவர்கள் ஜனாதிபதிக்கு காட்டியதாக ஜனாதிபதி கூறியதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். லஞ்ச ஊழல் ஆணையம் ஒரு சுதந்திரமான ஆணையம் என்றும் அதன் உள்தகவல்கள் ஜனாதிபதிக்கு சென்றால் அவர் அவற்றை பற்றி பேசினால் அது ஒரு பெரிய பிரச்சனை என்றும் அவர் கூறினார். எனவே லஞ்ச ஊழல் ஆணையத்தில் இருந்து தனக்கு நீதி கிடைக்குமா என்பதில் சந்தேகம் இருப்பதாக விக்ரமசிங்க மேலும் கூறினார். மேலும் அரசு நிதி என்பது அமேசான் நதியை போன்றது என்றும் அது முடிவில்லாத பெரிய விஷயம் என்றும் அது மிகவும் சிக்கலானது என்பதால் அரசு நிதி தொடர்பான விசாரணைகளை நடத்தும் போது அது குறித்து புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்றும் விக்ரமசிங்க வலியுறுத்தினார். மேலும் சாமர சம்பத் எம்பி தொடர்பான சம்பவத்தில் அவர் எந்த தவறும் செய்யவில்லை என்றும் இது சரியாக பார்த்தால் கருவூல செயலாளரை லஞ்ச ஊழல் ஆணையத்திற்கு அழைக்க வேண்டும் என்றும் விக்ரமசிங்க கூறியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தூக்கமில்லாத இரவு நேர பெரும்பணி நிறைவு. இப்போது கண்டி சுத்தமாகிவிட்டது. கண்டி நகரத்தை சுத்தம் செய்யும் பணி மிக வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக கண்டி மாநகர மருத்துவ அதிகாரி பசன் ஜெயசிங்க தெரிவித்தார். மூவாயிரத்துக்கும் அதிகமான தன்னார்வலர்கள் நேற்று மாலை ஆறு மணி முதல் இன்று அதிகாலை வரை மழையையும் பொருட்படுத்தாமல் இந்த தூய்மை பணியை முழுமையாக செய்து முடித்தனர். பேராதனை பல்கலைக்கழகத்திலிருந்து முன்னூறு பேர், இலங்கை முழுவதும் உள்ள போலீஸ் சுற்றுச்சூழல் குழுக்களின் உறுப்பினர்கள், தன்னார்வ அமைப்புகள், கிராமப்புற மக்கள், கண்டி நகரவாசிகள் மற்றும் சாரணர் குழுக்கள் இந்த பெரும் நற்காரியத்திற்காக தாமாக முன்வந்து இணைந்தனர்.
அவர்களுக்காக உணவும் தேநீரும் வழங்குவதற்காக தூக்கமில்லாமல் தான தர்மம் செய்த மனநிறைவான மனிதர்களும் இருந்தனர். தற்போது நகரம் ஒரு மிட்டாய் காகிதம் கூட இல்லாத அளவுக்கு சுத்தமாகிவிட்டது. நேற்று சேகரிக்கப்பட்ட குப்பைகள் இன்று மாலை கொஹகொட குப்பை மேட்டில் கொட்டப்பட்டுவிட்டன. தலதா மாளிகை வழிபாட்டு கடமைகளுக்காக முப்படையினர் மற்றும் போலீஸ் கடமைகளுக்காக ஒதுக்கப்பட்ட பாடசாலைகளும் இன்று அதிகாலைக்குள் இந்த குழுவினரால் சுத்தம் செய்து முடிக்கப்பட்டன. நேற்று மாலை நான்கு நாற்பது மணி அளவில் கண்டி மாநகர சபை ஐநூற்று அறுபத்தொன்பது மெட்ரிக் டன் குப்பைகளை கொஹாகொட குப்பை மேட்டில் கொட்டியிருந்தது. தன்னார்வ அமைப்புகளின் இரவு பகல் தூய்மை பணி அதன் பிறகே தொடங்கியது. கண்டி ஏரி சுற்றுவட்ட பாதையை சுத்தம் செய்யும் பணியும் இன்று இரவு மேற்கொள்ளப்படும் என கண்டி மாநகர மருத்துவ அதிகாரி தெரிவித்தார். கண்டிக்கு வர யாரும் தயங்க வேண்டாம் என அவர் மக்களுக்கு உறுதியளித்தார்.
முன்னாள் அமைச்சர்கள் மூவர் விரைவில் கைது. இலங்கையில் முன்னைய அரசுகளின் காலங்களில் அமைச்சர்களாக பதவி வகித்த மூன்று அரசியல்வாதிகள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளனர் என்று தெரிய வருகின்றது. இவர்கள் மூவரும் சட்டவிரோத வாகன பயன்பாட்டு குற்றச்சாட்டின் கீழேயே கைது செய்யப்பட உள்ளனர் என்றும் அறிய முடிகின்றது. பதிவு செய்யப்படாத வாகனங்களை பயன்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் ஏற்கனவே முன்னாள் அமைச்சர்கள் மூவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் மீண்டும் இவ்வாறான குற்றச்சாட்டின் கீழ் எதிர்வரும் நாட்களில் மேலும் மூன்று முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட உள்ளனர் என்று தெரிய வருகின்றது. முக்கிய முன்னாள் அமைச்சர் ஒருவரும் இந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்னும் ஒரு பட்டியல் வெளியாகும். நலிந்த தெரிவிப்பு. முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்கள் தொடர்பில் விசேட வெளிப்படுத்தலொன்றை தான் செய்யவுள்ளதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வீடுகளுக்கான நஷ்ட ஈடு பெற்றுக்கொள்வதில் இடம்பெற்ற விடயங்களை இதன் மூலம் தான் வெளிப்படுத்துவதாகவும் அவர் கூறினார். அடுத்த சில நாட்களில் இந்த வெளிப்படுத்தல்களை தான் செய்ய உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தகவல் வலையமைப்பு செயலிழப்பு. சிடி எம்ஆர்ஐ பரிசோதனைகளுக்கு திகதி வழங்குதல் நிறுத்தம். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தகவல் வலையமைப்பு கடந்த இரண்டு வாரங்களாக செயலிழந்துள்ளதுடன் சிடி மற்றும் எம்ஆர்ஐ பரிசோதனைகளுக்கான திகதி வழங்குதலும் நிறுத்தப்பட்டுள்ளதாக இணைந்த சுகாதார சேவை தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் ஜானக தர்மவிக்ரம தெரிவித்தார். சில வருடங்களுக்கு முன்னர் இலங்கை தேசிய வைத்தியசாலையில் தகவல் வலையமைப்பு நிறுவப்பட்டதாகவும் அந்த அமைப்பு நிறுவப்பட்ட பின்னர் மேற்கொள்ளப்படும் கதிர்வீச்சு பரிசோதனைகள் உள்ளிட்ட நோயறிதல் சேவை தொடர்பான அனைத்து கதிர்வீச்சு பரிசோதனைகளின் புகைப்படங்கள் மற்றும் தகவல்கள் அந்த அமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த அமைப்பு நிறுவப்படுவதற்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட கதிர்வீச்சு பரிசோதனைகளின் புகைப்படங்கள் கதிர்வீச்சு ஒளிப்பட தகடுகளில் அச்சிட்டு வழங்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இந்த அமைப்பை நிறுவுவதன் மூலம் தகவல்களை இலக்கமுறைப்படுத்துதல் மற்றும் ஒளிப்பட தகடுகளுக்காக செலவிடப்படும் அதிகப்படியான செலவை நிறுத்துதல் போன்ற அடிப்படை விடயங்கள் எதிர்பார்க்கப்பட்டதாகவும் உலகின் பெரும்பாலான நாடுகள் இந்த அமைப்பை பயன்படுத்துவதன் மூலம் வைத்தியசாலைகளின் செயற்பாடுகளை வினைத்திறனாக்கியுள்ளதாகவும் சானக தர்மவிக்ரம தெரிவித்தார்.
வெடிகுண்டு பீதியால் கொழும்பு ரஷ்ய தூதரகத்தில் பரபரப்பு. வெடிகுண்டு செயலிழக்கும் பிரிவு வரவழைப்பு. கொழும்பில் அமைந்துள்ள ரஷ்ய தூதரகத்தில் திடீரென ஏற்பட்ட வெடிகுண்டு பீதியால் சோதனை நடத்தப்பட்டது. அந்த தூதரகத்திற்கு வந்த வெளிநாட்டவர் ஒருவர் மடிக்கணினி ஒன்றை ஒப்படைத்துவிட்டு உடனடியாக வெளியேறியதால் இந்த சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலை ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த கருவாத்தோட்டம் போலீசார், விசேட அதிரடிப்படை மற்றும் வெடிகுண்டு செயலிழக்கும் பிரிவு இணைந்து உடனடியாக தூதரகத்தை சோதனை செய்தனர்.
நவம்பரில் நாடு கண்டிப்பாக வீழ்ச்சியடையும், பயப்பட வேண்டாம், நாங்கள் பொறுப்பேற்கின்றோம். ஐக்கிய தேசிய கட்சியின் வஜிர. இலங்கையின் பொருளாதாரம் வரும் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் வீழ்ச்சியடையும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். தனக்கு தெரிந்த பொருளாதாரத்தின்படி இந்த நிகழ்வு நிச்சயமாக நடக்கும் என்றும் அவர் கூறினார். ஆனால் இதற்கு மக்கள் பயப்பட தேவையில்லை என்றும் இலங்கை வீழ்ச்சியடையும் போது அதை கவனித்துக் கொள்ள தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். நாடு வீழ்ச்சியடையும் போது அதை காப்பாற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தான் முன்வருவேன் என்றும் அவர் கூறினார். ஐக்கிய தேசிய கட்சியின் உள்ளாட்சி தேர்தல் பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
சீன உரக்கப்பல் விவகாரம், முன்னாள் உயரதிகாரி கைது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு சீனாவின் குவாங்டாவோ சீவின் பயோடெக் நிறுவனத்திடமிருந்து சேதன பசலை இறக்குமதி செய்ததில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஆறு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி மோசடி தொடர்பில் விவசாய ராஜாங்க அமைச்சின் முன்னாள் மேலதிக செயலாளர் மகேஷ் கம்மன்பில கைது செய்யப்பட்டுள்ளார். அரசாங்கத்திற்கு ஆறு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நட்டம் ஏற்படுத்தியமை தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். தரமற்ற சேதன பசலை அடங்கிய கப்பல் சீனாவில் உள்ள குவாங்டாவோ சீவின் பயோடெக் நிறுவனத்திடமிருந்து அனுப்பப்பட்டமைக்காக கடன் கடிதம் திறக்க முன்னாள் மேலதிக செயலாளர் ஆலோசனை வழங்கியுள்ளார். இதன் மூலம் முதலாவது கப்பலுக்கான தொகையில் எழுபத்தைந்து சதவீதமான ஆறு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. கைது செய்யப்பட்ட மகேஷ் கம்மன்பில கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
மட்டக்குழி இளைஞர் படுகொலை, ஐந்து பேருக்கு மரண தண்டனை. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு கொழும்பின் மட்டக்குழி பகுதியிலுள்ள ஒரு கோயிலுக்கு அருகில் இளைஞர் ஒருவரை பொல்லுகளால் தாக்கிக் கொன்றதாக குற்றஞ்சாட்டப்பட்ட வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்ட ஐந்து பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இதே குற்றச்சாட்டில் குற்றவாளிகளாக கருதப்பட்ட மேலும் இரண்டு பிரதிவாதிகளுக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டது. குற்றம் நடந்தபோது இரண்டு பிரதிவாதிகளும் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்களாக இருந்ததால் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டதாக நீதிபதி அறிவித்தார். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி மட்டக்குழி பகுதியில் கோயில் ஒன்றுக்கு அருகில் இரண்டு குழுக்களிடையே ஏற்பட்ட தகராறு தீவிரமடைந்ததை அடுத்து இருபத்தி ஒரு வயது இளைஞரை விக்கெட் பொல்லுகள் மற்றும் தடிகளால் அடித்துக் கொன்றது உட்பட மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமா அதிபர் இந்த பிரதிவாதிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருந்தார்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்திய ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலிருந்து பிரிக்கும் கட்டுப்பாட்டு எல்லைக்கோடு அருகே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே தொடர்ந்து மூன்றாவது இரவாக துப்பாக்கிச் சண்டை நடந்துள்ளதாக இந்திய ராணுவத்தை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னால் இருப்பவர்களுக்கு மிக கடுமையான பதில் கிடைக்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் வலியுறுத்தியுள்ள நிலையிலேயே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்திய ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நடந்த பஹல்காம் தாக்குதல் குறித்து சுதந்திரமான விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை பாகிஸ்தான் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் தங்களை குறிவைத்து கூறப்படும் குற்றச்சாட்டுகளை முழுமையாக நிராகரிப்பதாகவும் பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் திட்டவட்டமாக கூறியுள்ளது. சுதந்திரமான விசாரணைக்கான பாகிஸ்தானின் கோரிக்கை அமைதிக்கான பாகிஸ்தானின் விருப்பத்தை காட்டுவதாகவும் அதை இந்தியா பலவீனமாக கருதக்கூடாது என்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீப் வலியுறுத்தியுள்ளார். இந்த விசாரணையில் ரஷ்யா மற்றும் சீனாவுக்கு ஒரு பங்கு வகிக்க முடியும் என்றும் பாகிஸ்தான் சுட்டிக்காட்டியுள்ளது. தாக்குதலுக்கு பின்னர் அதிகாரிகள் காஷ்மீரில் மேற்கொண்ட ஒடுக்குமுறையை காஷ்மீர் அரசியல்வாதிகள் விமர்சித்துள்ளனர். பாதுகாப்பு படைகள் பயங்கரவாதிகள் மற்றும் பொதுமக்களிடையே வேறுபாடு காண வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் மெஹபூபா முப்தி கூறியுள்ளார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ருஹுல்லா மெஹ்தி காஷ்மீரும் காஷ்மீர் மக்களும் கூட்டுத் தண்டனைக்கு ஆளாகி வருவதாக கூறினார். பஹல்காம் தாக்குதல் தொடர்பான விசாரணையை தற்போது இந்தியாவின் பயங்கரவாத எதிர்ப்பு தேசிய புலனாய்வு அமைப்பு மேற்கொண்டுள்ளது. இதுபோன்ற சிக்கலான விசாரணைகளை மேற்கொள்வதில் அந்த அமைப்பு அனுபவம் மற்றும் தொழில்நுட்பம் கொண்டதாகும். பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னர் காஷ்மீர் முழுவதும் குறைந்தது ஒன்பது வீடுகளை இந்திய இராணுவம் இடித்து தரைமட்டமாக்கியுள்ளது. இந்திய இராணுவத்தின் இந்த நடத்தை காஷ்மீர் மக்களை பெரும் அதிர்ச்சிக்கும் கண்டனத்துக்கும் உள்ளாக்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடக அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன.
இவை உள்ளூர் மக்களுக்கு தண்டனை வழங்கும் இஸ்ரேலின் தந்திரோபாயங்கள். அப்பாவி குடும்பங்களின் தவறென்ன? வீடுகள் போராளிகளுக்கு சொந்தமானவை அல்ல. அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறிய பின்னர் அவர்கள் தங்கள் குடும்பங்களையும் விட்டுவிட்டே சென்றுவிட்டனர் என்று குப்வாரா எல்லை மாவட்டத்தின் சந்தேகிக்கப்படும் லஷ்கர் இ தொய்பா போராளியான ஃபாரூக் டீட்வானின் உறவினர் அல் ஜசீராவிடம் கூறியுள்ளார். அவரது குடும்ப வீடு நேற்று பாதுகாப்பு படையினரால் தகர்க்கப்பட்டது. ஃபாரூக் டில்வா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் பாகிஸ்தானுக்கு தப்பிச் சென்றவர். அவரது குடும்பத்தினர் கூறியபடி அவர் ஒருபோதும் திரும்பி வரவில்லை. தெற்கு காஷ்மீரில் புல்வாமா மாவட்டத்தில் உள்ள முரான் கிராமத்தில் இந்திய ராணுவம் சந்தேகிக்கப்படும் அஹன் ஷேக்கின் வீட்டை தகர்த்தபோது குறைந்தது பன்னிரண்டு வீடுகள் சேதமடைந்ததாக அப்பகுதிவாசிகள் அல் ஜசீராவிடம் தெரிவித்தனர். அவரும் லஷ்கர் இ தொய்பாவுடன் தொடர்புடையவர் என்று போலீசார் கூறுகின்றனர். நாங்கள் மசூதியில் இஷா தொழுகை நடத்தி கொண்டிருந்த போது அவர்கள் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரரின் வீட்டை தகர்த்தனர். எங்கள் வீடு மற்றும் அதை சுற்றியுள்ள சுமார் ஒரு டஜன் வீடுகள் சேதமடைந்தன. எங்கள் தவறு என்ன? இப்போது என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று வெடிவிபத்தில் சேதமடைந்த வீட்டின் குடியிருப்பாளர் ஒருவர் கூறினார். அவர்கள் எங்கள் அண்டை வீட்டாராக இருப்பது குற்றச்சதிக்கு காரணமல்ல. பாகிஸ்தானுடனான பதட்டங்களுக்கு மத்தியில் இந்திய கடற்படை தயார் நிலையை காட்ட பயிற்சியொன்றை மேற்கொண்டு வருகின்றது. ஒட்டுமொத்த தெற்காசியாவும் வெடிக்க தயாராகும் வெடிகுண்டு மீது நிற்கின்றது.
பத்மபூஷன் விருது பெற்ற அஜித். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்மபூஷன் விருது நடிகரும் விளையாட்டு வீரருமான அஜித்குமாருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்தியாவில் கடந்த ஜனவரி மாதம் பத்மஸ்ரீ, பத்மபூஷன் உள்ளிட்ட உயரிய விருதுகள் பல்வேறு பிரபலங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த விருதுகள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கையால் வழங்கப்பட்டது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்தை முன்னிட்டு பத்மபூஷன், பத்மஸ்ரீ உள்ளிட்ட பல்வேறு விருதுகள் அறிவிக்கப்படுவது வழக்கம். சமூகத்தில் பொது சேவை மற்றும் குறிப்பிடத்தக்க சாதனைகளை படைத்து வரும் நபர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பத்மபூஷன் விருது நடிகரும் விளையாட்டு வீரருமான அஜித்குமாருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. நடன கலைஞரும் நடிகையுமான சோபனா சந்திரகுமார், தொழிலதிபர் நல்லி குப்புசாமி ஆகியோருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்ட நிலையில் கலைத்துறையில் குருவாயூர் துறை, சமையல் கலைஞர் செஃப் தாமோதரன், பத்திரிகையாளர் லக்ஷ்மிபதி ராமசுப்பையர், எம் டி ஸ்ரீனிவாஸ், புரசை கண்ணப்பா சம்பந்தம், கிரிக்கெட் வீரர் அஸ்வின், ஆர் ஜே சந்திரமோகன், ராதாகிருஷ்ணன், தேவசேனாதிபதி, சீனி விஸ்வநாதன், வேலு ஆசான் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டிருந்தது.
இதனிடையே கடந்த ஜனவரி மாதம் அறிவிக்கப்பட்ட இந்த விருதுகள் தற்போது வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி நடிகர் அஜித்துக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்மபூஷன் விருதை வழங்கி கௌரவித்தார். இது தொடர்பான வீடியோ பதிவு இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் ரசிகர்கள், நெட்டிசன்கள், அரசியல் தலைவர்கள், சக நடிகர்கள் என பலரும் அஜித்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.